Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு ஃபெஸ்டிவல் நாளே எல்லார் வீட்லையுமே செய்யக்கூடிய susiyam தான் செய்ய போகிறோம். ஆனால் இது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கும் 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அதே டேஸ்ட்டோடு இருக்கிறதுக்கு சில டிப்ஸுகளோட பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி சேர்த்துட்டு நல்லா 3 முறை வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த கடலை பருப்புகளை வாஷ் பண்ணும்போது இது போல் எடுத்து நல்லா திருவி விட்டு திருவி விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் உள்ள அழுக்குகள் எல்லாம் முழுமையாக நீங்கும். இப்போ 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா இருத்து இது போல் வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான தண்ணியை நல்லா இந்த பவுல் முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு ஊறும்போது டபுள் மடங்காக வரும். அதனால் நல்லா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அப்போ ஊறி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்க்கலாங்க. பாருங்க, இந்த பருப்புகள் சூப்பராக நமக்கு ஊறி வந்திருக்குது. இப்போ இந்த தண்ணிகளை நல்லா வடிச்சிட்டு இது போல் ஒரு குக்கரில் இந்த எல்லா கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது குயிக்காக வேகும், சீக்கிரமாக நமக்கு வேலை முடியும். இப்போ இது கூட 2 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ரீயாக வேகுங்க. இதை அப்படியே மூடி போட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். இந்த பருப்பு வேகிற டைமில் ஒரு பேனில் 1 கப்பு அளவுக்கு பொடித்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப்பு அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியை அதிகமாக சேர்த்திங்கன்னா பூரணம் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஒரு கப்புக்கு 1/4 கப்பு அளவு சேர்த்துக்கோங்க. இது நம்ம எதுக்காக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோன்னா, இதில் தூசு மண் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வடிகட்டும் போது வந்துடும். அதனால தான். நாட்டு சர்க்கரையாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பு கூட தேவையில்லைங்க, நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இது போல் கட்டிகள் எல்லாம் நல்லா இது போல் உடச்சி விட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த கட்டிகள் எல்லாமே நல்லா நமக்கு கரைஞ்சி இது போல் வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வேக வைத்த பருப்பை பார்க்கலாம். பாருங்க, பருப்பு ரொம்ப குழைவாகவும் இல்லாமல் ரொம்ப வெறப்பாகவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக நமக்கு வெந்திருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த பருப்பில் உள்ள தண்ணிகளை நல்லா வடிச்சிட்டு இது போல் நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இது ஆறுன பிறகு அரைக்கும் போது தான் கரெக்டாக பக்குவம் வரும். தண்ணியோடு அரைச்சிட்டோன்னா குழைவாக போயிடுங்க. இப்போ இது போல் நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் இந்த வேக வைத்த கடலை பருப்புகள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு 2-3 ஓட்டை ஓட்டிக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் மத்து ஸ்மேச்சர் வச்சு கூட மசிச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டு போல் அரைக்காமல் ஒரு 2-3 சுற்று சுற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட்டான பிறகு 1/2 கப்பு அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம 1 கப்பு கடலை மாவு எடுத்தோம்ல, அதுக்கு 1/2 கப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இந்த தேங்காவை நல்லா நெய்யிலே ஈரத்தன்மை போகும் வரை நல்லா நம்ம வதக்கிக்கணுங்க.
இது போல் நம்ம நெய்யில் வதக்கி செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் 3 நாள் ஆனாலும் இந்த பூரணம் கெட்டு போகாது. சுசியம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஈரத்தன்மை போயிட்டு நல்லா பொல பொலன்னு இது போல் இருக்கணும். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வைத்த வெள்ளை தண்ணியை இது போல் ஒரு வடிகட்டி வச்சு டைரெக்டாக வடிச்சிக்கலாங்க. உங்கள் வெள்ளத்தில் தூசு மண் எதுவும் இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த பக்குவத்தில் நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட அரைத்து வைத்த கடலை பருப்புகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. பார்க்குறதுக்கு இப்போ இலக்கமாக இருக்கும். அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் மாற்றி நல்லா இதை கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு குயிக்காக இது திக்காக வருங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குல்ல. இந்த பக்குவத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எப்போவுமே இனிப்பு செய்யும்போது ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த இனிப்பு சுவை ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ இதை நல்லா நம்ம இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்க, இது போல் நம்ம பேடால் பெரட்டி விடும்போது நல்லா பெரண்டு வருதில்ல. இது போல் நல்லா பெரண்டு உருண்டு வரணும். இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது ஆறுன பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காகுங்க. அப்போ நமக்கு எடுத்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுன பிறகு இதிலேருந்து கொஞ்சமாக இது போல் மாவு எடுத்து நல்லா நம்ம இது போல் உருட்டிக்கணுங்க. சின்ன லெமன் சைஸ் அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது போல் நம்ம நல்லா சைஸாக உருட்டிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ஈவன் சைஸாக உருட்டி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பு மைதா மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மேல் மாவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஒரே அடியாக நம்ம சேர்த்துட்டோன்னா அளவு தெரியாது, ரொம்ப தண்ணி ஆயிடுங்க. அரிசி மாவுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக அரைத்த ஒரு கரண்டி இட்லி மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நல்ல தோசை மாவு பக்குவத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம டிப் பண்ணி எடுக்கும்போது நல்லா டபுள் கோட்டிங்காக கிடைக்கும். அந்த பூரணத்தோடு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம அரிசி மாவும் சேர்த்துருக்குறோம், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஆல்ரெடி நம்ம உருட்டி வைத்தோம்ல அந்த உருண்டைகளை இது கூட சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க.
இது போல் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா இந்த மாவை இது மேலே வச்சுக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இது ஒன்றோட ஒன்று தான் ஒட்டும். ஆனால் இது எடுக்கும் போது அழகாக பிரிஞ்சு வருங்க. இப்போ இதை அப்படியே நம்ம முன்னும் பின்னும் பெரட்டி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பூரணம் வெந்து தான் இருக்குது, மேல் மாவு மட்டும்தான். அதனால் ஒரு 2 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது போல் நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு வெந்த பிறகு இப்போ இதை அப்படியே நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக நமக்கு வந்திருக்குல்ல. இந்த சுசியம் நம்ம டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்தோம். இந்த மெத்தட் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஈஸியான மெத்தட் ஒன்று சொல்லித்தரேன். இது போல் பணியார கல்லில் ஆயிலை சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடான பிறகு இந்த உருண்டைகளை இந்த மாவில் சேர்த்து நல்லா இது போல் டிப் பண்ணி ஸ்பூனால் எடுத்து ஒவ்வொரு குழிகளில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் நம்ம எல்லா குழிகளையும் சேர்த்துக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே போல் இந்த மெத்தடுக்கு அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாது. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு இதை அப்படியே நம்ம இதே கரண்டியால் நல்லா இது போல் பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விடவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அந்த ஷேப்பும் மாறாமல் கரெக்டாக நமக்கு வரும். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கலாம். பிறகு இதையும் நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்த பிறகு இது போல் எடுத்து எண்ணெயை நல்லா வடித்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஷேப் நமக்கு சூப்பராக வந்திருக்குல்ல. அவ்வளோதான். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான நல்ல சாஃப்டான சுசியம் ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் இன்னும் நிறையா பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.